என் அன்பு தங்கமே, இந்த வராகி என் மடியில் இருக்கின்ற குங்குமத்தை தொட்டாயல்லவா? என் பிள்ளையே, யார் தடுத்தாலும் சரி, இன்று உன் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை உன் தாயானவள் நான் நடத்தியே தீருவேன். அம்மா ஒரு முறை சொல்லிவிட்டால் அந்த வாக்கிலிருந்து ஒரு நாளும் மீண்டு விட மாட்டேன். நிச்சயமாக அதை உனக்கு நிறைவேற்றி கொடுக்காமல் நான் அங்கிருந்து சென்று விட மாட்டேன். அப்படி உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்க போகின்ற பல நல்ல விஷயங்களை நீ கண்கூடாக காண வேண்டிய நேரம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையின் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை உன் தாயானவள் இன்று உனக்கு விளக்கமாக சொல்லப் போகின்றேன். என் குழந்தையே, நான் நடத்தப் போகின்ற விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைவாய். உன் மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்களைத்தான் அம்மா நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ நன்கு உணர்ந்திருக்கின்றாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் இத்தனை காலமும் உனக்கு மனவேதனையை கொடுத்தது. சில விஷயங்கள் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. அப்படி இருக்கும் பொழுது இன்று உன்னுடைய வாழ்க்கை உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு சில விஷயத்திற்கு முடிவு காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இன்றும் இதற்கு முடிவு கட்டவில்லை என்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் உன்னை ஆட்டி படைத்து விடும் என்பதனால்தான் இன்று உன் அம்மா இந்த விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு உனக்கு நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன். என் பிள்ளையே, இந்த தாயானவளின் மடியில் இருக்கின்ற குங்குமத்தை தொடும் பொழுது உனக்குள் நிச்சயமாக நேர்மறையான எண்ணங்கள் வந்திருக்கும். நாம் நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை வந்திருக்கும். உனக்குள் நேர்மறையான எண்ணங்களையும் உனக்குள் நல்லது சிந்தனையையும் கொடுப்பதுதான் இந்த வராகி என்னுடைய முக்கியமான வேலை அல்லவா? அதை நான் சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக தந்து கொண்டிருக்கின்றேன். அதில் எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் கண்டு நீ சட்டென்று பதற்றமடைந்து விடாதே. என்ன நடந்தாலுமே அதில் நமக்கான தீர்வு இருக்கும். அதுவும் நம் அம்மா நமக்கு தைரியத்தோடு சேர்த்து நல்லதொரு துணிச்சலையும் கொடுத்து நம் வாழ்க்கையை மீட்டு கொடுப்பாள் என்று நீ நம்பினால் போதும். வராகி செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு பொழுதும் செய்யாமல் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இப்பொழுது நடப்பது என்ன, இனி நடக்கப் போவது என்னவென்பதனை உன்னால் தெளிவாகவே புரிந்து கொள்ள முடியும்.
எத்தனை எத்தனை மனிதர்கள் உன்னை சுற்றி சூழ்ச்சி வலைகளை பின்னினார்கள். அத்தனை பேரின் சூழ்ச்சி வலையிலும் இருந்து நீ எந்த அளவிற்கு தப்பித்து வெளியில் வந்தாய் என்பதனை முதலில் நீ நினைத்துக்கொள். உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் இந்த வராகி நான் தான் கொண்டு வந்தேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்ய நினைத்த ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னாலும் உனக்கான நன்மைகள் நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. நீ உன்னை ஆட்டி படைத்ததாக நினைக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமும் இந்த குங்குமத்தை தொட்டதற்கு பலனாக பொடி பொடியாகிவிடப் போகின்றது. என் பிள்ளையே, அதிர்ஷ்ட நாளில் தெய்வத்தை காண்பதும் தெய்வத்தின் குங்குமத்தை தொடுவதும் என்பதும் அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. எளிதில் யாருக்குமே கிடைத்து விடாத ஒரு வாய்ப்புதான் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் முழுமையாக நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். அதற்கு இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ உறுதி செய்திருப்பாயானால் அது நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அத்தனை குழப்பங்களையும் விட்டுவிட்டு இனி உனக்கு என்ன இருக்கப் போகின்றது, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றிற்கும் அம்மாவின் கைகளில் இருந்து உனக்கான தீர்வுகள் கிடைக்கும். மங்களகரமான நிகழ்வுகளை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ நினைத்ததை விட சிறப்பாகவே எல்லாம் நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். துன்பமும் துயரமும் எல்லோருக்கும் இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள். இப்படியும் கூட நடக்குமா என்று நினைக்கின்ற அளவிற்கு சிலரது பிரச்சனைகளை எல்லாம் நம்மால் காது கொடுத்து கேட்க முடியாது. அந்த அளவிற்கு வேதனையை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். இப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாமுமே நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டிருந்தால் என்றோ வராகியின் பிள்ளையாக உன்னை நீ உணர்ந்திருப்பாய். என் பிள்ளைக்குள் இந்த வராகியின் பிள்ளையாக உணர முடியாமல் போவதற்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை குறைந்து கொண்டே இருப்பது, உனக்குள் இருக்கின்ற தைரியத்தை நீ இழந்து நிற்பது. இதுவெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டால், இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானது என்று நீ நினைத்து கொண்டால், அதன் பிறகு நடக்கின்ற அத்தனையையுமே நீ சிறப்பாக மாற்றி விடுவாய்.
உன் வாழ்க்கைக்கானதை நீ சரியாக பெற்று விடுவாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் வராகியினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்ட பிறகு என் பிள்ளை கவலைப்பட வேண்டிய அவசியம் என்னவாக இருக்கப் போகின்றது? இந்த தாயானவள் எனக்குத்தான் என் பிள்ளை தயக்கத்தோடும் தன்னம்பிக்கை இல்லாமலும் எதற்கெடுத்தாலும் கண்ணீர் வடித்து கொண்டு நிற்கிறதே என்கின்ற வருத்தம் இனி ஒரு நாளும் இது போன்று செய்யாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ மனதார அனுபவிக்க தொடங்கினாலே போதும். உனக்கிருக்கின்ற அத்தனையும் இனி உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, சந்தோஷமான சூழ்நிலை உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய மகிழ்ச்சியை நான் கண்டு கொண்டேன். எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தில் இருந்து மீண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய குணம் இந்த வராகிக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. இத்தனை காலமும் நீ அப்படித்தான் இருந்து கொண்டிருந்தாய். இனிமேலும் உன் வாழ்க்கை இனி அப்படித்தான் இருக்கவும் போகின்றது. எதிர்வரப்போகின்ற சூழ்நிலைகள் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எதனால் உனக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடந்தது என்பதனை உணர்ந்து கொண்டு, எதனால் உன் வாழ்க்கை உனக்கு இத்தனை துன்பங்களை கொடுத்தது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொண்டு, வரவிருக்கின்ற மாற்றங்களை எல்லாம் நீ சந்தோஷமாக வரவேற்பதற்கு தயாராக இருந்து விட்டால் போதும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு இதற்கு மேல் என்ன நடக்கும் என்பதனை நான் உன் கண் முன்னால் நிறுத்தி கொடுப்பேன். உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் நான் மீட்டு கொடுப்பேன். என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று நீ எண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்குவேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனையையும் உன்னை தேடி நான் வர வைப்பேன். நீ நினைத்ததை விட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு நான் கொடுத்து விடுவேன். எப்பொழுதும் போலில்லாமல் இனிமேல் நீ மனநிறைவோடு வாழ்வதை நீயே காண்பாய். உனக்கே உனக்குள் இருக்கின்ற தீயவையெல்லாம் நீங்கி உனக்கான மனநிறைவு கிடைத்ததை உணரக்கூடிய ஒரு சக்தி பிறக்கும். என் பிள்ளையால் எதுவும் முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை உருவாகிவிடும். இதோடு சேர்ந்து என் பிள்ளை இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற நம்பிக்கையோடு நீ வாழத் தொடங்கி விடுவாய்.
உன்னிடத்தில் நான் எதிர்பார்ப்பதும் இதைத்தானே. அதனால் இனிமேல் எந்த கவலையும் உன்னை பற்றி எனக்கில்லை. நீ நிச்சயமாக மேலே வந்து விடுவாய். இந்த அம்மாவினுடைய கரம் பற்றி வராகியை ஒரு நாளும் விட்டு விடாதே. வராகியின் அன்பை ஒரு நாளும் தவிர்த்து விடாதே. நீ நினைத்ததை அத்தனையும் அடைந்து விடும் வரை அம்மாவின் அன்பு உன்னோடு தொடர்ந்து கொண்டிருப்பதையும் நீ மறந்து விடாதே. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்காமல் நான் வேறெங்கும் சென்று விட மாட்டேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.